அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபைக்குள்ளாய் இந்த நாளிலும் இந்த காலையின் உதயத்தை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. உம்முடைய சத்திய எழுத்துக்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் விழிப்படைய செய்வதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்று பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் இணைக்கப்படுவதற்கு ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை கூறி உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வு நம்மீது எப்படி நம்மை தாக்கமடைய செய்கிறது என்பதை சற்று யோசிப்போம். இந்த நாளின் சத்திய வசனம் என்னவென்றால், நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 23வது வசனம். வேதமே வெளிச்சம், கட்டளையே விளக்கு, போதக சிக்ஷையே ஜீவ வழி என்று சொல்லுகிறார். கட்டளை விளக்கு, வேதம் வெளிச்சம், போதக சிக்ஷை ஜீவ வழி என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் விளக்கிலிருந்து வெளிவருவது வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஏசாயா 51:4 சொல்லுகிறது, நான் ஜனங்களின் வெளிச்சத்தை பிரமாணமாக கட்டளையிட்டேன் என்று சொல்லுகிறார். ஒரு வெளிச்சம் கொடுக்கக்கூடியது தேவ வசனம்தான். அன்பு பிள்ளைகளே, 19வது சங்கீதம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. இந்த கற்பனை என்பது ஒரு மனிதனை எவ்வளவு சீர்படுத்துகிறது என்பதை இன்றைக்கு நாம் உணரப்போகிறோம். 119வது சங்கீதம் 105வது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, தீமை செய்ய விரைந்தோடும் கால் என்று ஞானி சொல்லும்போது அந்த கால்களை சிறப்படுத்துவது, மாற்று வழிப்படுத்துவது தேவனுடைய வசனம் என்னும் அந்த வெளிச்சம்தான்.
அந்த வெளிச்சம் நம்மை மேடு பள்ளம் ஆகிய இரண்டையும் அறியச் செய்கிறது. எது நல்லது எது கெட்டது என்பதை உணரச் செய்கிறது. இந்த வசனம் நம்முடைய பாதையை தீயத்திலிருந்து தீமையிலிருந்து நன்மைக்கு அழைத்துச் செல்லுகிறது. இன்றைக்கு இப்படிப்பட்ட இந்த வார்த்தைகளை ஏற்று நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஆலோசனை வேதத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சத்தியம். அன்பு பிள்ளைகளே, மத்தேயு 4:15 ஏசாயா 9:2 வாசிப்போம் என்றால், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு பெரிய வெளிச்சம் கொடுக்கப்பட்டது. யாரெல்லாம் பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்வதை நாம் வாசித்திருக்கிறோம். அந்த பாவத்தின் பிடியிலிருந்து நாம் விலக்கி நம்மை காத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அந்த தேவனுடைய வசனம் நம்மை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். அந்த வசனம் நம்மை தற்காக்கும் என்றால் அந்த வசனத்தின் நாம் கேட்டு அதன்படி நடப்பதற்கான பலத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, ஒருவன் வேதத்தையும் சாட்சியாகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படி ஒருவன் சொல்லாவிட்டால் அவனுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த வேத எழுத்துக்களை கட்டளையை விளக்காக நாம் எத்தனை பேர் பாவிக்கிறோம்? சற்று யோசிப்போம். நம்முடைய இருளடைந்த அந்த வாழ்க்கையிலே நாம் ஒரு மரணத்தை நோக்கி செல்லுகின்ற நம்முடைய கால்களை ஆண்டவர் மீட்டெடுக்க விரும்புகிறார். அப்படி மீட்டெடுக்க விரும்புகிற அந்த வார்த்தைகளை, அந்த வசனங்களை நாம் ஏற்று நடக்கும்போது நம்முடைய கால்கள் தள்ளாடப்படுவதில்லை. 2 பேதுரு 1:19 சொல்லுகிறது, அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களை உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். பொழுது விடிந்து விடிவெள்ளி பிரகாசிக்கும் வரை அவ்வசனத்தை கவனித்திருப்பது நமக்கு நலமாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வேதமே வெளிச்சம், கட்டளையே விளக்கு, போதக சிட்சியே ஜீவ வழி என்று சொன்ன இந்த வார்த்தையை நாம் எப்படி ஆராய்ந்து பார்ப்பது? ஒரு மனிதன் போதக சிக்ஷையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் என்ன நமக்கு சொல்லித் தருகிறதோ அதை நாம் கவனிக்காவிட்டால் நமக்கு நல்ல ஈவு இல்லை என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த பாதையிலிருந்து நாம் நம்மை விலக்கி காத்து கொள்ளவில்லை என்றால் அந்த வெளிச்சம் நமக்கு கிடைக்கப்பட மாட்டாது, அந்த வெளிச்சம் நமக்குள் உதிக்காது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறிகிற நீங்களும் நானும், நல்லது கெட்டது இன்னதென்று ஆராய்ந்து சொல்லுகிற நீங்களும் நானும் இந்த வெளிச்சத்தின் பாதையில் நடப்பதற்கு ஏன் சங்கோஜப்படுகிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த லோகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலங்களில் 2 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, பூர்வ உலகத்தை தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேர் மாத்திரம் காப்பாற்றி அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி. அன்பு பிள்ளைகளே, பூர்வ உலகத்தை தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேர் மாத்திரம் தேவனுடைய வெளிச்சத்தின் பாதையிலே நடந்தார்கள் என்று நாம் எல்லோரும் அறிவோம். அவர்கள் அவ்வளவு சப்தத்தை கேட்டும், தேவ உரத்தை குரலை கேட்டும், அந்த வெளிச்சத்தின் பாதையிலிருந்து அவர்கள் தங்களை விலக்கி கொண்டார்கள். இருளை அவர்கள் விரும்பினார்கள். எனவே நோவா முதலான 8 பேர் மாத்திரம் பேழையிலிருந்து மீட்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு இப்படிப்பட்ட அனுகூலமான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நம்மில் எத்தனை பேர் இந்த கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கப் போகிறோம்? எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று ஞானி சொல்லுகிறார். இந்த ஆலோசனை ஏற்க மறுக்கிற பிள்ளைகளுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை நாம் சற்று யோசித்து பார்த்து அந்த பாதையில் நடப்பதற்கான பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய சத்திய எழுத்துக்களில் நம்பிக்கை வைத்து அவர் நமக்கு காண்பிக்கிற அந்த வெளிச்சத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய சத்திய எழுத்துக்களின் வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அந்த பாதையில் நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு கட்டளையிடப் போகிறீர். அதற்காக துதிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் இருளில் நடக்காமல் வெளிச்சத்திலே நடப்பதற்கான நல்ல யுக்தியை எங்களுக்கு தந்து, நாங்கள் நல்லது கெட்டது எது என்பதை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு தாரும். இந்த உலகம் வெகு வேகமாய் சென்று கொண்டிருக்கிறது அழிவை நோக்கி. அந்த அழிவிலே நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடி நாங்கள் வெளிச்சத்தின் பாதையிலே நடப்பதற்கான பலத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளே, சத்திய எழுத்துக்களை நாம் கேட்டோம். கேட்ட வார்த்தைகளின்படி நம்முடைய கால்கள் தீமைக்கு ஒப்பு கொடுக்கப்படாமல் நன்மைக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய கால்களாக நாம் அதை மாற்றி அந்த வெளிச்சத்தின் பாதையிலே நடக்க தேவன் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.